கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
karuppasamy. ஆமா, நாமக்கல். அப்படியா அப்படியா. யார் வீட்டுல உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க? தாயாருடைய ஆயுளுக்கு பங்கம் இல்லாம காப்பாத்தி தாரேன். அதே போல உன் வீட்டுக்குள்ள சிவபெருமானுடைய அரசாட்சி இருக்கு. அந்த சக்தியால உன் குடும்பத்தை வளப்படுத்தி தாரேன். நீ நடத்துற தொழில மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. உன் பணமெல்லாம் நஷ்டமாயிடுது.
வாங்கிட்டு கொடுக்க முடியாது.
அந்த பணத்தை வசூல் பண்ணியும் தந்துருதேன். தொழில தடையில்லாம நடத்தியும் தாரேன். ஒரு பிள்ளையினுடைய கல்வியை ஓங்காரமா ஆக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
குடும்பம் நடக்கல.
கால் விட்டுவா. உனக்கு இளையவங்க யார் இருக்காங்க? எங்க இருக்காரு? அவங்க பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு?
அவங்களுக்கு
அவங்களுக்கு உங்களுக்கு எதுவும் நட்பு உறவுகள் இருக்கா? கண்ண முடிக்கா. அப்படியா? ஈஸ்வரனுடைய தலையில் இருக்கக்கூடிய திருநாகம் உன்னுடைய சிரசானந்தத்தில் இருக்கு. அதை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி நான் தாரேன். என்னை இருந்து பார்த்துப்போம். மதியம் ஓகே, வெற்றியாக்கி தரேன். இந்தாப்பா கருப்பசாமி. ஆமா. அப்படியா? யார் வந்திருக்கா கேட்டு பார்க்கல. சீர்காழி. என்னடா என்ன செய்த என்ன செய்த என்ன செய்த?
கால் வந்துட்டு வா. வெளிநாட்டுக்கு மெடிக்கல் பிட்டில் பயிராயிட்டியா? அப்படியா? அப்படியா? சரி வா. உனக்கு சொந்த ஊர்லயே ஒரு தொழிலை உருவாக்கி தந்துடுறேன். கடனையும் தீர்த்து தாரேன். இந்த நோய் உன் உயிரை கொல்லாம காப்பாத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, ஒரு சின்ன கடையை தொடங்கு. அதுக்கு பணமும் கிடைக்கும், வெற்றியாகும், வியாபாரம் வரும், நடத்திக்கா. கருப்பசாமி. ஆமா ஆமா, திருவாரூர் விவசாயத்தை பற்றி மன வருத்தம் அடைந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். என்னப்பா அப்படியா? பேச வேண்டாமா? ஏன் கால் ஒன்று என்னன்னு கேட்கிறேன். கூப்பிடு. பதினெட்டு நாள் கழிச்சு வந்து என்ன பாப்பியான்? பதினெட்டு நாள் கழிச்சு வந்து பார்.
பேப்பர் வைங்க உங்களுக்கு. அண்ணா
கருப்பசாமி. ஆமா ஆமா, அதே திருவாரூர் எல்லை. உடல்நிலையை பத்தி கேட்க வந்தது யாரு? உடல்நிலையை பற்றி வருத்தப்பட்டது யார்? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யார்? பக்கத்துல வரலாம்.
முன்ன தள்ளிடுமா?
என்ன செய்யணும்? இவர் யார்? இது
மாமா ஒய்ஃப்.
தாய் மாமா ஒய்ஃபு. கால் வந்துட்டு வா. இந்த வழக்குல வெற்றி வேணுமா, செட்டில்மெண்ட் வேணுமா? வெற்றி வேணும். ஆணு வச்சு எதிரி ஜெயிச்சு தான் என்ன செய்வ?
ஹஸ்பண்ட் கூட நான் சேர்ந்து வாழ என் ஹஸ்பண்ட் கூட நான் சேர்ந்து வாழ
புரியல. உன்னை வேண்டாம்னு முடிவு தான் நான் எடுத்திருக்கேன்.
வாழ்க்கை போயிடுச்சு சார்.
சேர்த்து வைக்கணும்னு சொல்லு. கால் வந்துட்டு வா. இது என்ன மாசம்? ஜூன். ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வழக்குல உனக்கு வெற்றி ஆயிரும். வா. ஜூன் ஜூலை இருபத்தி ரெண்டுக்கு மேல உள்ள வாய்தா உனக்கு சாதகமாக இருக்கும். பக்கத்துல வா.
பக்கத்துல வாங்கம்மா.
எட்டி இருந்தா எப்படி? ஒரு உத்தரவு தான், காப்பாத்திக்கலாம். போயிட்டாரு கருப்பசாமி.
எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கம்மா.
ஆமா. அப்படியா? அப்படியா? கடலூர். என் உடம்புக்குள்ள பேய் இருக்கா நோய் இருக்கான்னு கேட்டது யாருடா? உன் உடம்புக்குள்ள பேய் இருக்கா?
கால் வந்துட்டு வா.
தள்ளி வந்து தள்ளி வந்துருங்க, தள்ளி வந்துருங்க. முன்ன தள்ளி வா.
ஐயா ஓடி வா. என்னப்பா
எந்த ஒரு
எந்த ஊரு? நான் என்ன கேள்வி கேட்டோம்னு ஞாபகம் இருக்கா? உன்னுடைய உடம்பை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன்டா. சில வேளைகளில் உனக்கு மனக்குழப்பங்கள் தோன்றுகிறது. அது உனக்கு மனக்குழப்பம் தோன்றுகிற பொழுது உடம்புக்குள்ள ஏதோ இருந்து நம்மளை கெடுத்துக்கிட்டு இருக்குங்கிற ஒரு சிந்தனை. ஆனா மருத்துவத்தில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெளிவான ரிப்போர்ட் கிடைக்கல. அதனால இந்த நோய் வந்து எனக்கு தீருமா அல்லது எதுவும் ஆபத்தை கொடுத்துருமாங்கிற ஒரு பிரச்சனை உன் உள்ளத்துல இருக்கு. இது பேயால வந்த வினை இல்லை, இது கிரகத்தால் உள்ள நோய் வினை. அதை தீர்த்து தெளிவு முடிந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
நம்ம கல்யாணம் கல்யாணம்
முதல்ல இதை பார்த்துக்கிடுவோம். அமாவாசை அன்னைக்கு வா, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணுவோம். போயிட்டு வா. இந்த இந்த கனியை சாப்பிட்டுக்கா, சரியாயிரும். கருப்பசாமி ஆமா ஆமா, ஹைதராபாத் வாப்பா. நீ பிறகு தனியை வந்து உட்கார்ந்து கேட்டுக்கிடுவியான். இந்தா ஜெயிச்சு தாரேன். என்னம்மா உன்னை பார்த்தோம்ல சிவலப்பேரி பக்கம் என் குதிரை போகுதாங்க. யார் இருக்கா? இருக்காங்களா? அங்க என்ன பிரச்சனை? ஆனா சொந்தக்காரங்க இருக்காங்க. கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, உன் மகனுடைய வாழ்க்கையை பத்தி கேட்கணுமா? என்ன கேட்கணும்? அவனுடைய அம்சத்தை நான் பார்த்தேன். மாங்கல்யம் சம்பந்தமான நிவாரணம் பண்ணணும். கரிவலம் நல்லூர், கரிவலம் வந்த நல்லூர். என்ன நல்லூர்?
கரிமலம்
கரிவலம் வந்த நல்லூர்ல இருக்கக்கூடிய ஒப்பனை அம்மாள் சிவனுக்கு தரிசனம் செய்து திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு என்னை வந்து பாரு. அந்த கர்மாந்தரத்தை கழித்து உன் பிள்ளைக்கு நான் மாங்கல்யத்தை கொடுக்கிறேன். வெற்றி உண்டு. போயிட்டு வா. கருப்பசாமி ஆமா ஆமா, அப்படியா?
எந்திரிங்க, எந்திரிங்க. ஆமா.
சரி கேட்டு பார்ப்போம். ஓகே, யார் இருக்கணும்? ஆலங்குளம் எல்லை, ஆலங்குளம். என் பிள்ளையனுடைய வாழ்க்கையை தெளிவாக்கி கொண்டு கேட்டது யாரு? உட்கார். உன்னுடைய கட் நீ யாருமா? வா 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 வா.
சேர்ந்து உட்காருங்க அக்கா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வைத்தியநாத சாமின்னு ஒரு சாமி வராரு. அவர் எங்க இருக்காரு?
எனக்கு இல்லை, என் தங்கச்சி.
நான் கேட்கறதுன்னு நீங்க சொல்றது என்ன? வைத்தியநாத சாமின்னு ஒரு சிவபெருமான் வாராரு. எங்க இருக்காரு? நல்லூர் பக்கத்துல வைத்தியநாத சாமி இருக்காரு.
அவர் அல்லூர் இருக்கும் பக்கத்துல.
சரிதானா? உன் பிள்ளைய நான் போய் பார்த்தேன். சுமார் ஏழு முறை நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள்னு காய் விழுந்து குழந்தை தங்காம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கா. தெய்வ கோளாறு இருக்குமா கிரக கோளாறு இருக்குமான்னு கேட்டு பார்க்கும் பொழுது இது கிரக குற்றம் இருக்குன்னு சொல்லி சோசியத்துல இடம் இருக்கு. அதனால அடுத்து பிறக்கிறது ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், எசக்கியமான பேர் விட்டுக்கான். கால் விட்டு வா. வரலாம், வெற்றியாக்கி தானே ஜெயிச்சுக்கலாம். இந்தாவா பக்கத்துல வா. கருப்பசாமி
மாலை பத்து இருபது மாலை.
இப்ப வேண்டாம், நிறுத்தி வைங்க சும்மா.
ஆ சரி.
ஆமா கருப்பசாமி, ஆமா கருப்பசாமி. விக்ரம சிங்கபுரம் யார் இருக்கா? விக்ரம சிங்கபுரம் என்ன வேணும்? கண்ணாடியை கலத்திக்கலாம்.
கேஸ் முடிச்சு கொடுத்தீங்க நல்லபடியா, அதுக்கு நன்றி சொல்ல வரேன். கேஸில் வந்த பணத்தை வந்து இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே கையில் வச்சுக்கிட்டு உங்கள் குடும்பமே சேர்ந்து இந்த மாதிரி எங்கள் அப்பா
இப்ப அந்த பணத்தை வாங்கி தரணும். இவ்வளவுதான விஷயம். கால் வந்துட்டு வாங்க. நம்மளை மீறி அந்த பணம் போயிருமான்னு பார்த்துருவோமே. அப்படியா?
சாமி காலை முடக்கு.
உனக்கு பத்து லட்சம், எனக்கு பத்து லட்சம் சம்மதமா?
சம்மதம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கா பத்து லட்சம்? உன் மச்சனும் சொல்லுவான்டா பத்து லட்சம் தான் தருவேன், அதுக்கு மேல தரமாட்டோம். விட்டு கொடுக்க முடியுமா? முடியாது. பதினஞ்சு லட்சம் ஒத்துக்கிடுவியா?
நீங்கள் என்ன சொன்னாலும் சரி.
பதினஞ்சு லட்சம் ஒத்துக்கோ, அஞ்சு லட்சத்தை தள்ளி விட்டு வாங்கி தரேன், பகை இல்லாம ஆக்கி தரேன். உன் பேருக்கு வீடு கிடைக்கும், மாத்தி விட்டுருவோம். போயிட்டு வாங்க, ஜெயிச்சிருவோம். மீண்டும் மீண்டும் ஜெயிப்போம். கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா அப்படியா? சென்னை மாநகர்.
பாத்துட்டு
இப்ப கோர்ட்ல கேஸ் இருக்கிறது யாருக்கு?
ஐயா வெயிட் பண்ணுங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்த மகனே, சுமார் ஆறாண்டு காலங்களாக இடம் சம்பந்தமான போராட்டமும் விளையாட்டமும் நடக்கு. அதுல நீதிமன்றத்துக்கு போய் உன் பக்கத்துல எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. அதனால மீண்டும் ஜெயிக்க முடியுமா முடியாதாங்கிற குழப்பம். அதனால இதை காம்ப்ரமைசரா பேசி முடிச்சு தந்தா போதுமா உனக்கு?
வீட்டில் ஒருத்தர் வீட்டில் என் வீட்டில் ஒருத்தர்.
அவரை விடுதலை பண்ணி தரணும். கால் வந்துட்டு வா.
அவனை வெளியாக்கணும்னா ஒரு அமௌண்ட் கொடுக்கணுமாடா, நீ கொடுக்க தயாரான்னு கேட்டேன். அப்படின்னு நான் இருந்து சாதிக்கிறதுக்கு இன்னும் ஏழு வருஷத்துக்கு இடம் இருக்கு. என்ன செய்யலாம்? ஹைகோர்ட் வக்கீல் யாருப்பா வந்திருக்கா? யார் வந்திருக்கீங்களா? என்ன செய்யலாம்? உனக்கு எப்படியாவது அவனை வெளியேற்றி தரணும், அவ்வளவுதான விஷயம். இருந்து வார வேலைக்கிழமை வந்து என்ன நேரம் பாரு, இல்லை செவ்வாய்க்கிழமை அங்கே வந்து பாரு, சென்னையில பாரு, ஹோட்டல் மயிலாப்பூர்ல பாரு, எடுத்துக்கா, நல்லா இருக்கு. போ.
சீக்கிரம் வாடா. puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
பட்டுக்கோட்டை என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வரலாம். சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு ஏழு மணிக்கு என்னை வந்து பார்க்கணும். தனியை உட்கார்ந்து பேசி தெளிவு பண்ணி வெற்றியாக்கி விடையாக்கி தருவேன். கருப்பசாமி அதே பட்டுக்கோட்டை எல்லை பேங்க்ல லோன் வச்சிருக்க யாருப்பா? நீ வச்சிருக்கியா? கால் வந்துட்டு வா. என்னடா லோனு?
கடல் கடல் ஒன்று ஹோட்டல்
சரி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சுமார் ஒன்பது மாதங்களாக நீ நடத்துற தொழில இப்ப வருமானம் இல்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கியா. யாரோ ஏதோ மாறுபாடு செஞ்சிருப்பாங்க, நம்ம லாக் ஆயிட்டோம், இனிமே தப்பிக்க முடியாதுங்கிற பயம் உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா? அதனால அந்த தொழிலை ஓட்டி தந்துருந்தேன், உன் லோனை அடைச்சி தாரேன். வீட்டுல ஒரு பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல ஒரு கவலை இருக்கு உனக்கு, அதை தெளிவு பண்ணி தந்தா போதுமிலா? கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு இடம் வாங்கணும்னு பிளான் போட்டேன்ல,
இடம் வாங்க முடியாது.
ம், அது நடக்காது.
வாங்க பிளான் போட்டால் முடியல.
ஆவணி மாதத்துக்கு பிறகு நடக்கும், அதுக்கு பணமும் தாரேன். வெற்றி ஆயிக்கா, சந்தோஷமா இரு. ஓடு. பண்ருட்டி உங்க கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. அமைதி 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 மக்களே, அமைதி அமைதி. உன்னுடைய இடத்துல ஒரு ஊனமுற்றவன் உட்கார்ந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ சட்டப்படி உனக்கு உதவி இருந்தும் கூட அத மனிதர்களா இருந்துகிட்டு உன்னை அடிச்சு உன் பிரச்சனையை உனக்கு இல்லைன்னு சொல்லி ஆக்கிக்கிட்டு இருக்கான். கால் வரலாம். அமைதியா இருந்தா தானே நான் சொல்ல முடியும். ஏன் இப்படி என்ன கஷ்டப்படுத்துறீங்க?
அதனால அந்த இடத்த உனக்கு குழப்பம்லாம் நான் முடிச்சு தந்தா போதுங்களா? கண்ணு முடுறா. ஆமா முடியல. இந்தா ஒரு பஞ்சாயத்துல அவங்க ஓடி போயிருவாங்க. அந்த இடத்த உனக்கு முடிச்சு தரேன். கொஞ்சம் பணம் கொடுப்பா கேட்பாங்க, கொடுத்து அடிச்சிருவோம். போயிட்டு வா. ஓகே கருப்புசாமி. ஆமா அப்படியா? கேட்டு பார்ப்போம். நாகப்பட்டினம் கருப்புசாமி, எனக்கு தொழிலை கொடுன்னு காட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. இதுதான் தொழிலாடா? நெல் கால் வந்துட்டு வா.
பணம் கட்டி பணம் கட்டியிருக்கேன்.
உட்கார்.
நான் நாலு வருஷம் இன்னும் வேலை.
கருப்புசாமி, நீ இப்போ ஒரு உத்தியோகத்தை நோக்கி கொஞ்சம் பணத்தை இழந்து வச்சிருக்க, அதுவும் கடன் வாங்கி தான் செஞ்சிருக்க. அதனால எனக்கு பணம் கிடைக்குமா வேலை கிடைக்குமாங்கிற குழப்பத்துல ஏக்கமாயி ஒவ்வொருத்தரையா போய் தொங்கிக்கிட்டு இருக்கியா. அதனால உனக்கு வேலையை வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்குள்ள வரக்கூடிய தெய்வத்தை வாக்க கட்டி இப்போ உன் வீட்டுக்குள்ள பிரச்சனையும் நோய் புண்ணியும் காட்டிக்கிட்டு இருக்கும்.
ஆமாம் ஐயா, சீக்கிரம்
அதை செம்மையாக்கி வெற்றியாக்கி தரேன். இன்னும் மூணு முறை என்ன பார்க்கவா, ஜெயிச்சு தரேன். வேதாரண்யம் வேதாரண்யம் வேதாரண்யமா கணவன் மனைவிக்கு உத்தரவு. கால் வந்துட்டு வரலாம். ஆ சரி.
கீழே சாஞ்சி
உங்களுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க பணங்கள் இப்போ கொஞ்சம் நஷ்டமாயிருக்கான். வாஸ்தவமா? என்னம்மா என்னப்பா?
ஆமாம் சார்.
அதே போல நிறைய கடன்களும் துன்பமும் பட்டு இப்ப குழப்பம் அடைந்துகிட்டு இருக்கிய. அதனால கருப்பசாமி, எங்களுடைய உழைப்பு இந்த ஊர்ல இருக்குமா அல்லது வேற வழியை நாடி நாங்க போக வேண்டிய நிலைமை வருமானு ஒரு சந்தேகம் உன் மனசுக்குள்ள இருக்கு. வெளியூருக்கு போக வேண்டாம், இந்த வழியிலே வழிவகுத்து தாரேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அதுக்கு செஞ்சு கொடுத்தேன், அது செஞ்சு கொடுத்தா
பிரச்சனையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, மன கஷ்டமா இருக்கு, கடன் பிரச்சனையா இருக்கு.
ஆமாம்.
கால் வந்துட்டு வாங்க. ஆ சரி, ஓகே.
சாப்பாடு டைம்ல
ஒரு இடம் மனை ஒண்ணு உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை வச்சிருக்கவா வேண்டாமாங்கிற ஒரு எண்ணம் என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. அதை நம்ம கைவிட்டு போயிருந்தா அந்த கடத்தை தீர்க்கலாம். அதுக்கு வேண்டிய வழிவகுத்து தந்தா போதுமில்ல? இந்தா அதுக்கு பணமும் தாரேன், அதுக்கு வேண்டிய வழியவும் பண்ணித்தாரேன். இந்தாப்பா செம்மையாக்கியா மூணு மாதத்துல நீ ஜெயிச்சிருவ. இந்த அப்படி கூட வாரேன், வெற்றி உண்டு. உடல்ல நோய் இல்லாம வாழ வைக்க நல்லா இரு மக்களே. அதே வேதாரண்யம் என்னப்பா வேணும்? ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம்னு உத்தரவு இருக்கு. என்ன வேணும்?
வீட்டில் ஒரு வழி இருந்தது மூணு வருஷமா.
ஒண்ணு,
இப்போ வேலை செய்கிற இடத்துல வேலை செய்யலாமா இல்லை வேற இடம் மாறிக்கலாம்?
கால் ஒன்று வா. ரெண்டு கேள்விக்கு தான் உனக்கு உத்தரவு இருக்கு.
உன் உடம்ப கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். உள்ளுக்கு இருக்கக்கூடிய குடல் பக்கத்துல ஒரு வீக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கு. அது அறுவை சிகிச்சையால் தீரும், ஆபத்து வராதுன்னு மேல இருந்து கட்டளையாயிருக்கு. கண்டமில்லாம காப்பாத்தி தரேன். ஒண்ணு, இப்போ இருக்கிற இந்த வேலையை நீ தொடர்ந்து செய்யலாம். அதுல இடைஞ்சில்லாம உன்னை காப்பாத்தி தரேன். நீ நினைக்கிறது மாதிரி நமக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. அந்த பயம் வேண்டாம். இன்னும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு உனக்கு ஆயுள் இருக்கு. அசத்து நல்லா இரு, சந்தோஷமா இரு மகனே. கடனை தீர்த்து தானே, வாழ வச்சு தானே, நல்லா இருடா. திருநெல்வேலி கோவிந்த நாம வச்சிருக்க திரும்ப நாராயணனை கும்பிடுறவங்க யாரப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எம்பெருமான் திருமலையிலிருந்து பெருமாள் வந்து உங்க வீட்டுக்குள்ள குடியேறி இருக்கிறார். ஆஞ்சநேயர் அனுமான் இறை தூதராக வந்து உங்களுக்கு உதவி செய்கிறார். அதனால அங்க நான் பார்த்து வருகிற பொழுது சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம வீட்டில் இருந்த செல்வ சிறப்பும் மன உற்சாகமும் இப்போதைக்கு உங்க மனையில இல்லையா? வாஸ்தவமா? இப்ப மூன்று ஆண்டுகளுக்குள்ள நிறைந்த பணங்களை இழந்து குடும்ப ஒற்றுமைகளை தவிர்த்து மனவேதனையும் உடல் வியாதியும் பெற்று குழப்பமடைந்து கொண்டு இருக்கிறீர்கள். இதுக்கு யாருடைய செய்வினை வைவினை கோளாறுகளும் நடக்கவில்லை. அப்படி ஒரு கற்பனையும் நமக்கு தேவையில்லை. வேங்கடநாதனுக்கு அற்புதமாக ஒரு பட்டு பீதாம்பரம் எடுத்து கட்டிட்டா அதுல ஒரு மனசாந்தம் ஏற்படும். பல லட்சக்கணக்கான பணத்தை இப்ப நான் உங்களுக்கு திருப்பி வாங்கி தரணும். நீங்க இழந்ததை அதை நான் வாங்கி தந்துட்டோம்னா இந்த உலகத்துல நம்ம அடைந்தது போதும்னு ஒரு முடிவுக்கு நீங்க வந்துருவீங்களாம். காலில் விட்டு வரலாம். நீ உட்கார்ந்துக்கா மகளே.
நீங்க இருங்கம்மா, நீங்க இருங்க.
அந்த பணத்தை நான் வாங்கி தந்துருந்தேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் போக வேண்டிய நிலைமை ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்க உள்ளத்துல இருக்குதான். அப்படி ஏற்படாம நான் கருப்பசாமி வாங்கி தந்தா போதுங்களா? வாங்கி தாரேன். என்ன நீங்க இருந்து பார்த்துட்டு போங்க, ஆத்திரப்பட்டுறாதீங்க. ஜெயிச்சு தாரேன். ஹரிஓம் மகாலட்சுமியே நமக. உட்கார தூக்கி விடுங்க. அதே திருநெல்வேலி எல்லை பாளையங்கோட்டை யார் இருக்கா?
பார்த்து நில்லுங்க.
கல்வியை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. என்ன படிச்சுட்டு இருக்கிற? சரி, அடுத்து என்ன படிக்க போற? கருப்பசாமி இவனுடைய ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான இன்ஜினியரிங் தொழிலவா பார்த்து வருவான். அதனால இவளை நீ பரிபூர்ணமா படிக்க வைக்கலாம். ஒரு ட்ரஸ்ட்ல இருந்து இவளுக்கு உதவி கிடைக்கும். அந்த உதவி உனக்கு வெற்றியை கொடுக்கும். கால் வந்துட்டு வா.
இந்தா உனக்கு பீஸ் கட்டுறதுக்கு நான் பணம் தந்திருக்கேன். பணம் வந்து சேரும், மன நிறைவோடு இருப்பாயாக. வாழ்க. அருகில் வா. கருப்பசாமி திருநெல்வேலி எல்லை பெரிய, அது எந்த ஊரு? பெரிய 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 அப்படியா? டவுன் பகுதி யாருப்பா?
Town
town.
Town town.
தான் பார்க்கிற தொழில மனவேதனையும் குழப்பமும் இருக்குன்னு வருத்தப்பட்டது யாரு? இன்னும் ஒரு பெரிய கடையில வேலைக்கு போய்கிட்டு இருந்தியாப்பா, அந்த கடையில இப்போ உன்னை வேணுங்கிறாங்களா வேண்டாம்ங்கிறாங்களா? அதான் பெரிய பெரிய அப்படின்னு பெரிய இடத்துல வேலைக்கு போனதை இப்ப நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ தொழிலையும் பார்க்க முடியல, வீட்டுல இருந்தும் பார்க்க முடியல, ஒரு இடத்துக்கு போயும் பார்க்க முடியல. அதனால அடுத்த கட்ட ஜீவிதம் எங்களுக்கு குழப்பமா இருக்கு, வழிவகுத்து தரணும் என்பது ஒரு கேள்வி. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வரலாம். ரொம்ப அப்படி எமோஷன் ரொம்ப கணக்க முடியல.
வாசல்ல உட்காராங்கண்ணே, வார வழியில உட்காராது.
இந்த ஒரு பெரிய கடையில உனக்கு வேலையும் தாரேன், நீ வெளியில இழந்து போன பணம் உன்கிட்ட மூணு பேர் வாங்கி ஏமாத்திருக்கானா, அந்த பணங்களையும் வெற்றியாக்கி ஏமாத்தி தாரேன். அப்படி கருப்பசாமிக்கு
அரோகரா
அரோகரா
வெளியில இருக்கிற பணத்தை வாங்கி தரேன்ப்பா, மன சந்தோஷமா இருக்கலாம். ஓகே கருப்பசாமி, அதே திருநெல்வேலி எல்லை தச்சநல்லூர் கருப்பசாமிக்கு வாங்க
அரோகரா.
முன்னதள்ளி வாங்க,
வாங்க, நேரம் ஆகுது.
முன்னாடி வந்து உட்காருங்க.
முன்னதள்ளி வாங்க, உட்காருங்க டக்குன்னு.
பிள்ளைய பத்தி என்ன கேள்வி கேட்க போற? கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், அவ்வளவுதானே. முருகப்பெருமானுக்கு வேண்டுதலை கிடக்காங்களா? திருச்செந்தூர் முருகனுக்கு தெரியலையா? பாலாபிஷேகம் பண்ண வேண்டியிருக்கு. ஆமா, அதை பண்ணிக்கணும். பையனுடைய கல்யாணத்துல மாங்கல்ய தோஷம் இருக்கு, அதை நீக்கி தரேன். இன்னும் இரண்டு முறை என்ன பார்க்க வரணும், வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, ஜெயிச்சு தரேன். கருப்பசாமி ஆமா ஆமா அப்படியா?
பேப்பர் வாங்கி வாங்கிட்டு அந்த வழி அந்த அந்த பாதி
தாழையூத்து யாருக்கா? தாழையூத்து சங்கர் நகர். கருப்பசாமி உடலாலும் உட்கார முடியாதா?
உட்காருங்க.
என்னப்பா வேணும்? அதான் உடலாலும்னு ஆரம்பிச்சேன். கண்ணை மூடிக்கா. டாக்டர்கள் தீராத நோயா இருக்குன்னு சொல்லிட்டாங்களோ, இது ஆயுள் காலம் வரை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சில விதிமுறைகளும் குழப்பமும் இருக்கு. அதனால என் உயிருக்கு ஆபத்தில்லாம முடிச்சு தரணும்னு நீ கேட்டு வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா.
அப்படியா? சரி வரையா. ஹைகோர்ட் ராசாவை கும்பிட்டீங்களா? இடையில
இல்லை சார், போகணும்னு நினச்ச போகல.
போயிருக்க வேண்டியதானே?
சரி, போயிட்டு வரலாம்.
நான் அப்படி சொல்ல மாட்டேன், போயிருக்க வேண்டியதானே, ஏன் போகலன்னு கேட்டேன். இப்பவும் உங்க எல்லைக்குள்ள அந்த ஹைகோர்ட் ராசா சாமி அங்க இருக்காரு போலுக்கு இல்ல, அதனால பக்கத்துல அங்கே கும்பிட்டுக்கிடுவீங்க, அந்த இடத்துக்கு போகல.
பக்கத்தில்.
போகல சார்.
சரி ஓகே. இப்போ உன் கட்டுமலைக்கு போய் பார்த்தேன் நான். அந்த வீட்டுக்கு நீ எதுவும் செய்வன இருக்குமோன்னு நீ பயந்து போய் தான் அங்க போகணும்னு நினைச்சியான். புரியுதா? செய்வன வைவனையெல்லாம் ஒன்றும் நடக்கல. இந்த பிறவில நீ அனுபவிக்கணும் உள்ள விதி இது. ஆவணி மாதத்துல இந்த வியாதி உனக்கு மெல்ல மெல்ல குறையும். உயிர் கண்டம் இல்லாம நான் காப்பாத்தி தருவேன். இந்த கருப்பசாமி வாழ வைக்க வா பக்கத்துல
பக்கத்தில்
காப்பாத்தி தரேன்.
பக்கத்தில் வாங்கண்ணே.
சில சமயத்துல வீட்டுக்குள்ள சாமி ஓடுறது மாதிரி ஒரு ஃபீலிங் காட்டிக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
இருக்கக்கூடிய ஆத்தாளுக்கு முட்டை போடணும்னு நினைச்சிருக்கியா?
போட்டோம் குருசாமிக்கு பையனுக்கு.
அங்க இருக்கார விளக்கண்ணையும் மையம் கொடுப்பார, அவருக்கு தானே, அதை போட்டு விட்டு வந்துரு, ஜெயிச்சு தாரேன்.
ஆ ஆமாம்.
இந்தா நல்லா இருப்பா மகனே. இப்போதைக்கு கொஞ்சம் பணங்கள் இழந்திருக்கு, கடன் பட்டிருக்கிய, அதை தீர்த்து தெளிவு பண்ணி தாரேன், நல்லா இருங்க. வேற என்ன வேணும்?
அதெல்லாம் ஒன்று.
ஆ ஓகே.
கவர் வாங்கிட்டு கிளம்பு.
புளியம்பட்டி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கேட்கலா கேட்கலையா? பக்கத்துல வாங்க.
முன்னாடி பக்கத்துல உட்காருங்கக்கா.
பிள்ளைய பத்தி என்ன பேசணும் உனக்கு?
குழந்த இல்லை. ஐவிஎஃப்லாம் பண்ணியாச்சு. எல்லாம் அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் போச்சு சாமி. இங்கே வந்துட்டு தான் போனோம்.
அந்த பிள்ளைங்கிற கவலையை பத்திய மன உணர்வுகள் உன்னை பாதிச்சு வச்சிருக்கு. காலில் விட்டு வா. புள்ள எனக்கு புள்ள பக்கத்துல வரலாம்.
பாட்டி முன்ன தள்ளி வாங்க, முன்ன தள்ளி வாங்க.
இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க.
மாந்திரிகத்தாலோ எந்த ஒரு தவறான செயலும் உனக்கு நடக்கல. அவசியமில்லாத குறைபாடுகள் தேவையில்லை. இன்னும் இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து என்னை வந்து நீங்க பார்க்க வரணும். எத்தனை நாள்? இருபத்தி ஏழு நாள் கழிச்சு பார்க்க வரணும். அப்பொழுது நீ கேட்கிற வரத்துக்கு வெற்றியும் தெளிவும் தந்து உங்களை வாழ வைக்கிறேன்.
ஆஸ்பத்திரிக்கு போக வர ஃபீஸ் கட்ட சொல்லுதாங்க.
கண்டிப்பாக கட்டலாம், அது நீ ஜெயிப்பாய். இந்தா உனக்கு பண உதவியும் செய்வேன், வெற்றி உண்டு மகளே, நல்லா இருக்கும்.
என் குடும்பத்தை நல்லா பார்க்கணும் சாமி.
அடுத்த ட்ரிப்பு பார்ப்போம். பக்கத்துல வாமா, காப்பாத்தி தரேன். விருதுநகர் மாவட்டம், விருதுநகர். யாரு உடல்நிலை சரியில்லாதவன் யாரு?
இந்த பையனுக்கு ஏதோ உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற பயம் உன் உள்ளத்துல இருக்குதான். வாஸ்தவமா? ஆயுளுக்கு கண்ட வராது, கவலைப்பட வேண்டாம். கேரள வைத்தியத்தால் இவன் உடல்நிலை சரியாகும். எந்த வைத்தியத்தால? கேரளாவின் வைத்தியத்தால் இவன் உடல்நிலை சரியாகும். அதனால ஆபத்துக்கு கண்டமில்லாம காப்பாத்தி தாரேன், வாழ வச்சு தாரேன், வெற்றி உண்டு. இந்த அப்படி ஜெயித்தார். இந்தா சொல்லுக்காப்பா, போயிட்டு வாங்க மக்களே.